அது போக அக்கம் பக்கத்துல எல்லாம் பாருங்க, அக்கம் பக்கத்துல எப்படி இருந்தாங்க? அவங்க தான் உலகத்துல முதல் அரசரா? அவங்களுக்கு பக்கத்து நாட்டுல ராஜாக்கள்லாம் இல்லையா? எப்படி இருந்தாங்க? செருப்பையே தங்கத்துல போடுவாங்க, எவன் கேட்க மாட்டான். உட்கார்ற சிம்மாசனம் தங்கமா இருக்கும், எவன் கேட்க மாட்டான். பன்னீர்ல தான் குளிப்பாங்க, கழுதப்பால்ல எல்லாம் குளிச்சிருக்கிறாங்க. கழுதப்பால்ல குளிக்கிறாங்க, எத்தனை கழுதை வேணும்? ஒரு கழுதையில் அரை லிட்டர் வந்துச்சுன்னா ஒரு மனுஷன் முங்கி குளிக்கிறதுக்கு எவ்வளவு வேணும்? அப்ப கழுதையை பண்ணையே வச்சிருக்கானே, அப்ப அப்பெல்லாம் குளிச்சிருக்க. கழுதை பால்ல குளிச்சு அழகா இருக்குமா அப்படிங்கிறதுக்காக வேண்டி கழுதப்பால்ல குளிச்ச மன்னர்கள்லாம் இருந்தாங்க. அப்ப தங்க செங்கோலு, தங்க சிம்மாசனம், தங்க கிரீடம், தங்க எல்லாம் தங்கம், தங்க தூணு எல்லாம் தங்கம். அந்த மாதிரி உலகம் பூரா சுத்தி வாழ்றதையும் பாக்குறாங்க. அதே மாதிரி வாழ்ற அளவுக்கு இங்க கஜானாவும் நிரம்பி வழிகிறதையும் பாக்குறாங்க. ஆனா எப்படி வாழ்ந்தாங்க? எப்படி இப்ப பரிச்சை பத்தியலா இறை தூதர்கள் எப்படி நிரூபிக்கிறான்னு கேட்டா, இவ்வளவு குவிஞ்சு இருக்கும் பொழுது அவங்க மனைவி சொல்றாங்க, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒரு மாதம் சென்றுவிடும், இன்னொரு மாதமும் சென்றுவிடும், இன்னொரு மாதமும் சென்றுவிடும், வீட்டுல அடுப்பு மூட்டி இருக்க மாட்டோம். அதாவது 3 மாசத்துக்கு அடுப்பு மூட்டல. ஒரு மாபெரும் வல்லரசனுடைய சக்கரவர்த்தி வீட்டுல என்ன இல்ல, 3 மாசம் அடுப்பு மூட்டல. அப்ப கேட்கிறார், அடுப்பு மூட்டாம எப்படி வாழ முடியும்? என்னத்தை தான் சாப்பிடுவீங்க? அல் அஸ்வதான், பேர்ச்சம்பழமும் தண்ணியும் தான், வேற என்ன? 2 பேர்ச்சம்பழத்தை போட்டுக்கிறோம், தண்ணியை குடிச்சு இதுக்கு எதுக்கு அடுப்பு? பேர்ச்சம்பழத்தையும் தண்ணியும் குடிக்கிறதுக்கு அடுப்பு வேணுமா? அப்ப இதுதான் எங்களுடைய உணவு 3 மாசத்துக்குங்க. ஒரு சக்கரவர்த்தி வீட்டுல என்ன விதிமுறை வச்சுக்கிட்டாங்க? அரசாங்கத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கட்டும், சல்லி காசு அதில் தொடமாட்டேன், அது என்னுடையது அல்ல, என் குடும்பத்துடையது அல்ல என்று தனக்குத்தானே வட்டத்தை சின்னதாக போட்டுக்கொண்ட காரணத்தினால் என்ன நிலைமை? 3 மாசம் அடுப்பு புகையவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மாறா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்குலன் கத்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் சல்லடையை பயன்படுத்தியதில்லை. இன்னைக்கு சல்லடை இல்லாம நம்ம சாப்பிட்டுறலாம். கோதுமை மாவை அவ்வளவு அற்புதமா மிஷின்ல அரைச்சி தந்துருது. அன்னைக்கு இந்த மாதிரி நவீன மிஷின்கள்லாம் இருந்துச்சா? திருகதான் இருந்துச்சு. அதுல கோதுமையை போடுவாங்க, கைனால அரைக்குவாங்க. அரைச்சா பாதி இது பவுடர் மாதிரி இருக்கும், பாதி இது என்ன செய்யும், பெரிய பெரிய துண்டு துண்டா இருக்கும். சல்லடையில சலிச்சா தான் மாவு கிடைக்கும். மர போட்டு மரம் அரைக்கணும். அப்ப சல்லடை இல்லாமல் சாப்பிட முடியாது. அன்னைக்கு ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்து சல்லடையை பார்த்ததே இல்லை, பயன்படுத்தினது இல்லை, பின்ன எப்படி சாப்பிடுவீங்க? திருகையில கோதுமையை போடுவோம், ரெண்டு சுத்து சுத்துவோம், அது உறங்கி குறுநாள் மாதிரி வரும், அதை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு ஊற்றி சாப்பிட்டுருவோம். அவருடைய வாழ்க்கை சட்டைக்கு மறு சட்டை இல்ல, உடம்பெல்லாம் மேனி எல்லாம் புண்ணா போயிருக்குது, கைத்து கட்டுல படுந்து. உமர் கேட்கிறாங்க, உங்களுக்காக நாங்க ஒரு விரிப்பு வாங்கி தர்றோம், அதுல நீங்க படுத்துக்கிறீங்களா, முதுகுலாம் வரி வரியா விழுந்திருக்கு. அந்த பேரிச்ச மரத்தினுடைய பேரிச்ச நாருடைய நாரை முறுக்கி செய்யப்பட்ட கட்டில படுத்து கிடக்குறாங்க. முதுகுல கட்ட கட்டமா ஒரு சிகப்பு உடம்பா முதுகுல கட்ட கட்டமா விழுந்துருது. நாங்க வேணா ஒரு போர்வை வாங்கி தரட்டுமா? எனக்கு இந்த உலகத்துக்கு என்னப்பா இருக்கு, ஒரு வழிப்போக்கன் மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு மரத்தடியில நிழல்ல இளைப்பாடுறோம். அப்ப ஃப்ரிட்ஜு வாஷிங் எல்லாத்தையும் எடுத்துட்டா போவோம், போனா அப்ப ஏசியெல்லாம் தூக்கிட்டா போவோம். மரத்தடியில இளைப்பாடுறவனுக்கு இதுக்கு என்னப்பா இருக்கு? அது மாதிரி உள்ளவனா நான் போறது வேற ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன், போற வழியில இளைப்பாடுறோம், இதுக்கு வந்து விரிப்புலாம் தேவையா போப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, வாங்கி தர்றங்கிற மறுத்துற காட்சியை பார்க்கிறோம். வீட்டுல ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அன்றைக்கெல்லாம் எங்க வீடுகள்ல விளக்குலாம் கிடையாது, வீட்டுல விளக்கு இல்ல. உலகத்துக்கெல்லாம் அறிவு சூரியனை வழங்கிய அந்த இறை தூதருடைய வீட்டுல எரிக்கிறதுக்கு விளக்கு இல்ல. விளக்குன்னா இந்த மாதிரி 1000 வால் விளக்கா? என்ன விளக்கு? சும்மா ஒரு 10 மில்லி ஆலிவ் எண்ணெய் ஊத்தி ஒரு திரியை கொளுத்தி போடுறதுக்கு 4 நாள் வருமா? அந்த விளக்கு இல்ல. எந்த விளக்கு இல்ல. இந்த மாதிரி விளக்குன்னா எவ்வளவு ஒரு 2000 ரூபாய், 10,000 ரூபாய் எங்க போறது அப்படின்னு சொல்லலாம். 4 காசு, 4 காசுக்கு ஊத்துற அந்த விளக்கெண்ணெய் இருந்தா ரொட்டிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுருவாங்க. அதுக்கு ஏன் விளக்குக்கு யூஸ் பண்றாங்க? அந்த காலத்துல எங்கள் வீடுகள்ல விளக்கு கிடையாது. ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுல சக்கரவர்த்தி, ஆனா எல்லாம் இருக்குது அரசாங்கத்துல, மற்றவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது, அவங்க வீட்டுல என்ன இல்ல, விளக்கு இல்ல. ஒரு பேரப்புள்ள ஹசனோ ஹுசைனோ பள்ளிவாசல்ல குவித்து வைக்கிற ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டுறாரு. என்ன பண்றாங்க, வேகமா வந்து பக் பக் துப்பு துப்பு இந்த விரலை விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை தூக்கி குழந்தை சின்ன புள்ள சாப்பிடுது. அந்த ஒரு பேரிச்சம்பழம் கூட நம்முடைய வாரிசுகளுடைய வயிற்றுல போகக்கூடாது என்பதற்காக துப்ப சொல்லிட்டு, ஹுசைனே இது நமக்கெல்லாம் ஹராம்னு உனக்கு தெரியாதா? இந்த பொருளை நம்ம தொடக்கூடாது, அரசு பணத்தை நம்ம தொடக்கூடாது என்பது உனக்கு விளங்காதா அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பிள்ளைக்கு அறிவுரை சொல்லி, ஒரு பேரிச்சம்பழம் கூட தன்னுடைய குடும்பத்தாருக்கு வரக்கூடாது. அது மாத்திரம் இல்ல, உலகம் அழியும் காலம் வரைக்கும் யாரெல்லாம் என்னுடைய வாரிசு என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்கள் இது போன்ற ஏழை மக்களுக்காக தரப்படுற பொருளை தொடவே கூடாது. ஜக்காத்தை உங்களுக்கு கொடுக்க கூடாது, இன்னைக்கும் சதக்கா கொடுக்க கூடாது. அரசாங்கத்துடைய பைத்துல் மால்ல குவிஞ்சு கிடந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய பாரம்பரியம் ஒதுக்கிய அதை சொல்லி நாளைக்கு மோசடி பண்ணிடக்கூடாதான். எல்லாத்துக்கும் 10 கொடுத்தா எனக்கு 20 கொடுங்க, நாங்க ரசூலுல்லாஹ் பரம்பரை அப்படின்னு எவனும் தன்னுடைய குடும்ப பேரை கியாம நாள் வரைக்கும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தனக்கும் ஹராமாக்கி தன்னுடைய மனைவி மக்களுக்கும் அதை ஹராமாக்கி கியாம நாள் வரைக்கும் என் சந்ததிகள் யாரும் ஏழைகளுக்கு என்று ஒதுக்கப்பட்ட நிதியை உலகம் அழிகிற வரைக்கும் தொடக்கூடாது.
என்ன ஒரு அப்பழுக்கற்ற எங்கேயாவது பார்க்க இயலுமா? இப்படி ஒருத்தர் தன்னைத்தானே இப்படி யாருக்கு நிரூபிக்க இயலும்? தன்னுடைய பரிசுத்த தன்மையை தானே எவருக்கு நிரூபிக்க இயலும்? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு போறாரு. அது மாத்திரம் இல்ல, அவர் மரணிக்கிற நேரத்தில், அதான் முக்கியமான விஷயம், மரணிக்கிற நேரத்துல கடைசி நேரத்துல வீட்டுல உணவுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப இருக்கிற அந்த கவசம், கவசம்னா யுத்தத்துல போட்டுக் கொள்ளக்கூடிய சங்கிலியால் செய்யப்பட்ட ஆடை, வெட்டுக்கிட்டு உழுவாம இருக்கிறதுக்காண்டி இரும்பு சங்கிலாம் போட்டு செஞ்சிருப்பாங்க. அந்த கவசத்தை கொண்டு போய் ஒரு யூதர் இடத்துல அடமானம் வைத்து கொஞ்சம் கோதுமையை வாங்கி கொண்டு வர்றாங்க. கடைசியா அந்த கோதுமையை சாப்பிட்ட நிலையில தான் அவங்க உயிர் பிரிக்கிறது. கோதுமையை மீட்க முடியாமலேயே மாபெரும் வல்லரசுடைய சக்கரவர்த்தி எப்படி மரணிக்கிறாரு? இந்த இறை தூதர் என்று சொன்ன காரணத்தினால் அவர் தேடிக்கொண்டது என்ன, சேர்த்து கொண்டது என்ன, அவர் சாப்பிட்டது என்ன, அவர் அணிந்தது என்ன, அவர் பயன்படுத்தியது என்ன? வீடு கூட அஞ்சு கஞ்சி தான். ஒரு ஆள் படுத்தா ஒரு ஆள் தொழுவ முடியாது. அஞ்சு கஞ்சி வீட்டுல, விளக்கு இல்லாத வீட்டுல, கைத்து கட்டில போர்வையை சுத்தி கொண்டு காஞ்சி போன ரொட்டியை சாப்பிட்டு கொண்டு இப்படி ஒரு வாழ்க்கையா? அப்ப இறை தூதருங்கிறது எப்படி ப்ரூவ் பண்றாங்க? சக்கரவர்த்தியை ப்ரூவ் பண்றதுக்கு தேவையில்லை, இறை தூதரை ப்ரூவ் பண்ண வேண்டி இருக்கிற சக்கரவர்த்தி ப்ரூவ் பண்றாருந்தா அதெல்லாம் வைக்கணும், கிரீடம் அது இதெல்லாம் வச்சாதான் சக்கரவர்த்தின்னு ப்ரூவ் பண்ண இயலும். அதையாவது திரட்டினாரா? அல்லது மரியாதையை தானே எல்லாரும் விரும்புவான். இந்த மாதிரி ஒருத்தன் வந்து தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உண்டாக்கணும், எதை விரும்புவான்? நம்மளுக்கு என்ன எந்திரிச்சு நிக்கணும், எவன் எந்திரிக்க கூடாது. எப்படி பாருங்க, எப்படி இவர் நிரூபிக்கிறார்னு பாருங்க. எனக்காக நீங்கள் யாரும் எழுந்து நிற்க கூடாது, நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற சபைக்கு நான் வருவேன், யாரும் எழக்கூடாது, என் காலில் விழக்கூடாது, என்னை கும்பிடக்கூடாது, என்னிடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடாது, அல்லாஹ்விடத்துல மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த மரியாதை வேணாங்கிறார். மரியாதையா சில பேர் இதெல்லாம் வேணாம், மரியாதையா என்ன செய்வான், என் காசுல எல்லாம் வேணான்றான். ஆனா மரியாதை விரும்புவானா இல்லையா? இது எல்லாத்துக்கும் உச்சகட்டமா அவரே சம்பாதித்து திரட்டின செல்வங்கள். ஒரு பண்ணை வச்சிருந்தாங்க, பண்ணை தான் வருமானம், அதான் நுபுவத்துக்கு பாதிப்பு இல்லாத வகையில வாழ்க்கை ஓடும். அதுல வச்சிருந்த ஒரு குதிரை மற்றதெல்லாம் இருந்தது, ஒரு நிலம். மூத்தா போகும்போது சொன்னாங்க, நான் எதை விட்டு விட்டு செல்கிறேனோ அது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு சொந்தம், என் வாரிசுகளுக்கு இல்லை. சுப்ஹானல்லாஹ். அவங்க அரசாங்கம் எதுவும் எடுக்கல, அவங்களுக்கே சொந்தமான பொருளையும் கூட மகளுக்கு இல்லைன்ட்டு போயிட்டாங்க. மகள் வந்து அபூபக்கர்ட்ட சண்டையே பிடிப்பாங்க, எங்க வாப்பாவுடைய நிலத்தை தாங்குது. முடியாது, உங்க வாப்பா சொல்ல கேட்பனே தவிர உங்க மேல உள்ள அன்பு தனி, உங்க வாப்பாவுடைய கட்டளையை நான் மீற மாட்டேன் அப்படின்னு கொடுக்க மாட்டார். அப்ப தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் என்ன பண்றாரு, அரசாங்கத்துக்கு எழுதி வச்சுட்டு பொதுமக்களுக்கு சொந்தம். அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று இந்த உலகத்துல வந்து சொன்னார்கள்.
அதை அவர்களை தன்னைத்தானே நிரூபித்து விட்டு சென்றார்கள் இல்லையா? அந்த வகையில இந்த மார்க்கம் தனித்து விளங்குகிற மார்க்கமாக இருக்கிறது. தனித்து விளங்குகிற தலைவராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்கிறார்கள். அதே போல அடுத்ததாக திருமறை குர்ஆன், அதுவும் தனித்து தன்னைத்தானே நான் அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்பதை அது நிரூபிக்குது. அடுக்கடுக்கான சான்றுகளை அள்ளி போட்டு இது முகமது சொந்தமா கட்டினது இல்லப்பா, அல்லாஹ்வாகிய இறைவன் தான் தந்திருக்கிறான் என்பதை எது நிரூபிக்குது? திருக்குர்ஆனை நிரூபிக்கிற அதிசயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம்.